சார், இப்போ மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு பயிற்சிகள்லாம் நீங்கள் கொடுக்குறீங்களா சார்?
ஆமாம், தாராளமாக கொடுக்கலாம். அப்படி நாங்கள் யாரையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதே இல்லை. யார் வந்தாலும் சரி, அவங்களுக்கு நாங்கள் ஓப்பன் டு சொல்லி கொடுத்துருவோம் A to Z. பயிற்சி கட்டணன்றது ரொம்ப பெருசாக இருக்காது. ஒரு ஆள் இப்போ ஒரு குரூப்பாக வந்தாங்கன்னா ஒரு ஹெட்டுக்கு வந்து 200 ருபீஸ். இப்போ இண்டிவிஜுவலாக வர்ற மாதிரி இருந்துச்சு, ரெண்டு பேர் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் காஸ்ட் ஆகும், அவ்வளோதான். நான் இருக்கிறேன், நம்ம ஆஃபீஸில் இருக்கிறாங்க, டெக்னிக்கல் ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க, எல்லாருமே பயிற்சி கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். பயிற்சின்றது ஒரு நாள் பயிற்சி போதுமானதே அதுக்கு.
சார், இந்த மாதிரி ஒரு மண்புழு உர தொழிற்சாலை வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு வருஷத்துக்கு வந்து எவ்வளோ வந்து வருமானம் வந்து நம்ம சம்பாதிக்க முடியும் சார்? சார், ஒரு கிலோ மண்புழு உரம் நம்ம கிட்ட வந்து டைரக்ட் ஃபேக்டரி சேல்னால எவ்வளோ ருபீஸ்லேருந்து கிடைக்குங்க, எவ்வளோ ரூபாயிலேருந்து கிடைக்கும்?
ம்
Hi friends, welcome to yazhi vlogs. இன்னைக்கு நம்ம வந்து இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண்புழு உர தொழிற்சாலைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண்புழு உரம் வந்து எப்படி வந்து தயாரிக்கிறாங்க, அது எப்படி வந்து முறையாக பயன்படுத்தணும், எந்த மாதிரி மண்புழு உரங்கள்லாம் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இயற்கை உரங்கள்லாம் என்ன, என்னென்ன விதமான இயற்கை உரங்கள்லாம் இங்கே தயாரிக்கிறாங்க, எல்லாமே டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு இவங்க வந்து பயிற்சியும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக டீட்டெயிலாக உள்ள வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் வணக்கம். என்னோட பேர் சரவணன். ராசி மண்புழு தொழிற்சாலைக்கு ஃபவுண்டராக இருக்கேன். நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா திண்டுக்கல் மதுரைக்கு சென்டரில். இங்கிட்டிருந்து திண்டுக்கல் 31, மதுரை இந்த பக்கம் 31. ஸோ திண்டுக்கல் மதுரைக்கு சென்டராக இருக்கிறோம் அந்த ஃபார்மு. இங்கே மெயின்லி பார்த்தீங்கன்னா மண்புழு உரம், ஆட்டு உரம், தொழு உரம், பஞ்சகவ்யா, மீன் அமிலம், ஜீவாமிர்தம், அந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ், இயற்கையான முறையில் பூச்சி வெரைட்டி எல்லாமே தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து ஜஸ்ட் நம்மளோட ஃப்ரண்டேஜ். இந்த ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய ரீட்டைல் கஸ்டமர் இருக்கிறாங்க, நம்ம wholesale கஸ்டமர். wholesale கஸ்டமருக்கு தனியாக பேக் சைடு ஃபேக்ட்ரி இருக்குது. ரீட்டைலுக்கு வர்றவங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் வர்றவங்களுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், அங்கே பிரித்து பிரித்து வச்சிட்றோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மண்புழு உரம் 10 கிலோ பேக், 25 கிலோ, அதே மாதிரி செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம், செறிவூட்டப்பட்ட தொழு உரம், அதே மாதிரி இந்த சூப்பர் மிக்ஸ்ன்றது எல்லாம் கலந்த இயற்கை உரங்கள், அது தனியாக. அப்புறம் மாடி தோட்டம் போடுறவங்களுக்கான பாட்டிங் மிக்ஸ் இருக்குது. அது மாதிரி ஆட்டு உரம் கேட்குறவங்களுக்கு ஆட்டு உரம் இருக்குது. அது மாதிரி தொழு உரம், ஃபார்ம் யார்டு மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது மக்கிய உரம், அது எல்லாமே வச்சுருக்கோம் அதில்.
ஆமாம்,
இதெல்லாம் இங்கே வந்து என்னென்னா வர்றவங்க ரீட்டைலுக்கு வர்றவங்களுக்கு எங்களால் ஒவ்வொரு டைம் போட்டு தர முடியாதனால அப்பப்போ போட்டு கொடுத்துருவோம். பேக் சைடு வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் பண்ணக்கூடியது, அதாவது பஞ்சகவ்யா, மீன் அமிலம், ஜீவாமிர்தம், வெர்மி வாஷு, ஹியூமிக் ஆசிட்ஸு, அந்த மாதிரி ஐட்டம்லாம் பேக் சைடு இருக்குது. ஃபேக்ட்ரி பின்னாடி இருக்குது. நம்ம என்ன வாங்க ஃபேக்ட்ரி போய் பார்த்துடலாம்.
இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க? இங்கே இப்போ என்ன செக்ஷனில் இருக்கீங்க?
இப்போ வந்து பேக்கிங் யூனிட்ல இருக்கோங்கண்ணா.
சரிங்க
பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டர்லேருந்து கொண்டு வர உரம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொட்டிடுவோம். கொட்டிட்டு அங்கேயே சலிச்சிருவோங்கண்ணா. சலிச்சிட்டு சாக்லேட் இந்த மாதிரி பேக் பண்ணிடுவோம். பேக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா எல்லா ஏரியாவும் நம்ம ஆன்லைன் இந்தியா சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா. பெரிய பெரிய நர்சரி, பெரிய பெரிய லேண்ட்ஸ்கேப்பிங் எல்லாமே நம்மகிட்ட வந்து பல்காக எடுத்துட்டு போயிருவாங்க. அவங்களுக்கு இப்போ ரெடி ஆயிட்டு இருக்குங்க. ஹோல்சேல்ல ரெடி ஆயிட்டு இருக்குங்கண்ணா.
சரிங்க. அவங்களுடைய கஸ்டமர்ஸ் தகுந்த மாதிரி அவங்க பேக் பண்ணி ரீபேக் பண்ணி அவங்க சேல் பண்ண.
ஆமாங்கண்ணா. அவங்களோட பிரிண்டட் பேக்ல அவங்க பேக் பண்ணி அதை அவங்க சேல் பண்ணிப்பாங்க.
இப்போ மண்புழு தயாரிப்போட முக்கியமான கட்டங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் இதெல்லாம் போகும் அப்படின்னு, அதில் முக்கியமான கட்டங்களை பற்றி சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து பெட்டிங்ண்ணா.
நான் சொல்லியிருந்தேன்ல, நாங்க மாட்டு சாணத்தை வந்து நம்ம கொண்டு வந்து இங்க கொட்டிட்டு இந்த மாதிரி கொட்டி வச்சிருவோம்னா மாட்டு சாணத்தை. இப்போதைக்கு இது வந்து வெப்பநிலை கொஞ்சம் அதிகமா இருக்குது, அதனால இப்படி கொட்டியிருக்காங்கண்ணா.
சரி. ஸோ அதனால இங்கே இப்படி கொட்டியிருக்காங்க.
ஆமாங்கண்ணா. இது கொட்டினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த மாதிரி பெட்டா மாத்திருவோங்கண்ணா.
சரி. ம் ம்.
இப்போ அவங்க போடுறாங்க பாத்தீங்களா, அதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் கட்டோங்கண்ணா. அந்த மாதிரி பெட்டா போட்டுருவாங்க. இந்த நீளத்துக்கு பெட்டு போட்டுருவாங்க. இது போட்டாங்க அப்படின்னா இதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா மண்புழு இருக்குங்கண்ணா.
இந்த மாதிரி பெட்ஸ்குள்ள மண்புழு.
உயிரோட மண்புழு இருக்கும்.
ஓகேங்க.
மண்புழு இருக்கும் போதே நம்ம போட்டோம் அப்படின்னா சாணம் போட்டதுமே பாத்தீங்கன்னா மண்புழு ஃபுல்லா மேல வந்துரும்ண்ணா.
ஓ,
இன்னைக்கு சாணம் போடுறாங்க அப்படின்னா நாளைக்கு வந்து தண்ணி அடிச்சிருவாங்கண்ணா. ஃபுல்லா பெட்டு ஃபுல்லா நனைற தண்ணி அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் டு ஒரு நாள் அடிக்கும்போது 48 நாள் வந்து இந்த மாதிரி தென்னை மட்டைக்குள்ளேயே தான் இருக்கும்ண்ணா. 48 நாளுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து உரமா கிடைச்சிரும்ண்ணா.
நீங்கள் இதுக்கு வந்து என்ன வகையான மண்புழுக்கெல்லாம் இதில் வந்து பயன்படுத்துறீங்க?
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து மொத்தம் இந்தியாவில வந்து ஏகப்பட்ட வகையானது இருக்குண்ணா. பட் அதில் வந்து நம்ம உரம் தயாரிக்க பயன்படுத்துற வந்து 6 வகையான மண்புழுண்ணா. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா யூடிலியஸ் யூஜீனியான்ற ரகத்தை வச்சு தான் தயார் பண்ணிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும் புழு பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய புழுவா இருக்குது, பிளஸ் வந்துட்டு அது வந்து எவ்வளோ ஒரு இதா இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியுங்கண்ணா. இந்த உரத்தை வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 48 நாளுக்கு அப்புறம் நம்ம கலெக்ட் பண்ற டயத்துல நல்ல குருணை குருணையா இருக்கும்னா உரம். அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உயிரோட மண்புழு பிளஸ் மண்புழுவோட முட்டைகளோடய உங்களுக்கு சப்ளை கொடுக்க முடியும்னா. இந்த மண்புழு ஃபுல்லாமே இப்ப உரம் அதுக்கான இது இல்லாதனால உள்ள இருக்குது. நீங்க திரும்ப சாணம் போட போட பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல வந்துடும். மேல வந்து ஃபுல்லா நமக்கு சாப்பிட்டு கொடுக்கும்.
ஸோ எந்த அளவுக்கு மேலே சாணம் போடுறோமோ அந்த அளவுக்கு மண்புழுக்கள் வந்து மேலே வந்து சாப்பிட்டுட்டு அது வந்து உரமாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும்.
மண்புழு மேல இருக்கும். ஆமாங்கண்ணா. மண்புழு நம்ம சாணம் போடுறது மட்டும் இல்லைன்னா நம்ம தண்ணி அடிக்கிறத பொறுத்து தான் மண்புழு சாப்பிடக்கூடியதுண்ணா. அதுக்கு வந்து தேவை வந்து குளிர்ச்சிங்கண்ணா. எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்ச்சியா இருக்குமோ அந்த அளவுக்கு குளிர்ச்சியா. அதனாலதான் அந்த தென்னை செட்டு, தென்னை மட்டை.
இதெல்லாம் போட்டு மூடி வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா.
ஹீட் வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு போட்டு.
ஆமாங்கண்ணா.
ஸோ இதை வந்து அது ஆல்ரெடி வந்து ஒரு பெட் வந்து தயார் பண்ணி வச்சிருக்கீங்க.
தயார் பண்ணிட்டாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு அல்லது நாளை கழிச்சு தண்ணி அடிச்சிருவாங்கண்ணா.
சரி சரி சரிங்க.
ஃபுல்லாக தண்ணி அடிச்சு அதில் இருக்க ஹீட்டை ஃபுல்லாக இறக்கிடுவாங்க. இறக்கணும் அப்படின்னா கீழே இருக்க மண்புழுலாம் ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும்ண்ணா.
ஓகே, இப்போ நம்ம என்ன செக்ஷனில் இருக்கோங்க?
இப்போ வந்து பெட்டிங் செக்ஷன்ல இருக்கும் மேடம். இப்போ நம்ம அங்கே பார்த்தது வந்து தென்னை மரத்துக்கடியில தென்னை மட்டையை போட்டு நம்ம பெட் போட்டுட்டு இருந்தோம். இது பார்த்தீங்க அப்படின்னா செட்டுக்கடியில நிழல்லே இது பண்ணணும்னா இதுக்கிடையில வந்து நம்ம தென்னை மட்டை போட மாட்டோம். தென்னை மட்டை போடாமே இதுக்குள்ள வந்து மண்புழு உரம் ப்ராசஸ் ஆகும்னா.
இப்போ வந்து மண்புழுவில் வந்து ஒரு சில மெயின்டெனன்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
இப்போ என்ன பண்ண போறீங்க?
இப்போ வந்து மெயின்டெனன்ஸ்ன்றப்போ அந்த கரெக்டான ஈரப்பதம் நம்ம கொடுக்கணும். அப்படின்றப்போ நம்ம இந்த ஷெட்டுக்கு வந்து ஸ்ப்ரிங்க்லர் வந்து வச்சிருக்கோம். ஃபுல் ஷெட்டுக்குமே நம்ம வச்சிருக்கோம். அப்படின்றப்போ ஸ்ப்ரிங்க்லர்ன்றப்போ ரெண்டு சைடு அடிக்கிறப்போ ஈவனாக தண்ணி ஸ்ப்ரெட் ஆகும். அப்படின்றப்போ ரொம்ப தண்ணி போயிடவும் கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான ஒரு இதில் வந்து தண்ணி இருந்தால் தான் அந்த புழுவோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும். அந்த க்ரோத் நல்லா புழு அந்த சாப்பிட்டு மண் உரம் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு குவாலிட்டியான ஒரு உரமா நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம இந்த ஸ்ப்ரிங்க்லர் ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணுறோம்னா கரெக்டான ஈவனாக இந்த பெட்ஸுக்கு ஃபுல்லாக தண்ணி நம்மளுக்கு வந்து பட ஆரம்பிச்சிடும். அப்படின்றப்போ அந்த புழுவோட வளர்ச்சிகள் வந்து நல்லா இருக்கும்.
மண்புழு உரத்தை வந்து என்னென்ன மாதிரியான பயிர்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாமா?
எல்லா விதமான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். ஆனா ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு மரத்துகளுக்கும் வேற வேற டிஃப்ரெண்ட்ல பயன்படுத்தணும். இவ்வளவு அளவுன்ற குவான்டிட்டி வேற வேற டிஃப்ரெண்ட் ஆகும். ஆனா எல்லா விதமானதுக்குமே பயன்படுத்திக்கலாம்.
ஒரு ஏக்கர் விவசாய நிலத்துக்கு எவ்வளவு வந்து மண்புழு உரம் வந்து தேவைப்படுங்க?
ஏக்கர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு ஒரு டைப் ஆஃப் தேவைப்படும், சோளத்துக்கு ஒரு டைப் ஆஃப் தேவைப்படும், அவக்கோடா இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டாக தேவைப்படும். நான் பர்டிகுலராக ஒரு 2-3 மட்டும் சொல்றேன். இப்போ நெல்லாகட்டும், சோளமாகட்டும், கம்பாகட்டும், இது மூணுக்குமே பார்த்தீங்கன்னா செறிவூட்டப்பட்ட மண்புழு உரமா இருந்துச்சு அப்படின்னா 1 டன்னு போதுங்கண்ணா. செறிவூட்டப்பட நார்மல் மண்புழு உரம் இருந்துச்சு அப்படின்னா 1ல இருந்து 1.5 டன் வரைக்கும் பயன்படுங்கண்ணா. தென்னை மரம் இந்த மாதிரி அப்படின்னா அதுக்கு வேற மாதிரி பயன்படுங்க.
ஸோ ஒவ்வொரு பயிர்களுக்கு தகுந்த மாதிரி அளவுகள் மாறும்.
கண்டிப்பாண்ணா.
இப்போ ஒரு நாளைக்கு உங்களால் எவ்வளோ வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்க முடியுங்க?
நம்மளோட கம்பெனியோட ஒரு நாள் ப்ரொடக்ஷன் வந்து 25 டன் வரைக்கும் பண்ணலாங்கண்ணா. ஆனால் மினிமம் 50 கிலோல இருந்து நம்ம எம்எஸ்எஸ்ல பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் மூலியமா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பெரிய பெரிய ஃபார்மர்ஸ் வந்து நம்மகிட்ட 10 டன் 20 டன் இந்த மாதிரி எடுத்தாங்க அப்படின்னா நம்ம பெரிய பெரிய லாரியில பிடிச்சி அனுப்பிச்சு விட்டுலாம். இல்லை நாங்கள் மாடி தோட்டம் தான் வச்சிருக்கோம், எங்களுக்கு கம்மியான குவான்டிட்டி தான் வேணும் அப்படின்னா 50 கிலோல இருந்து பண்ணிக்கலாம்ண்ணா. 50 கிலோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் மூலியமா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ ஒரு சில நர்சரி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க தயாராக இருக்கீங்களா?
2 டன் 3 டன் இந்த மாதிரி அப்படின்னா 2 டன்னா டாடா ஏசில பண்ணிடலாம். 3 டன் இந்த மாதிரி அப்படின்னா நம்ம பிக்கப்ல பண்ணிடலாம். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இப்போ இந்த மண்புழு வளர்ப்பு தொழில் இருக்கு இல்லைங்களா, இது வந்து தொழிலாக செய்யலாமா சார்?
தாராளமாக செய்யலாம். இப்போ இதில் PMEGPன்னு இருக்கு, பிரைம் மினிஸ்டர் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ஸ்கீமில் வெர்மி காம்போஸ்ட் யூனிட் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே ஸ்கீம் ரெடி பண்ணுறாங்க. உங்களுக்கு அவங்கள அப்ரோச் பண்ணோம்னா, KVIC approach பண்ணால் நீங்கள் இதை வந்து தொழிலாக தாராளமாக பண்ணலாம்.
இப்போ இது பண்ணணும் அப்படின்னா இவ்வளோ இவ்வளோ இடங்கள் இருக்கணும், இந்த மாதிரி இருந்தால் தான் பண்ண முடியும், ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா சார்?
அப்படி கண்டிஷன்ஸ்லாம் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மண்புழு தொழிற்சாலை பண்ணணும்னா நீங்கள் வந்து மண்புழு உரத்துக்கு வந்து டெம்பரேச்சர் மெயினாக மெயின்டைன் பண்ணணும். 25 to 30 degree. நீங்கள் மரத்துக்கு இடையிலே போடலாம். நீங்கள் ஸ்மால் ஸ்கேலாக கூட சின்னதாக இப்போ ஒரு க்ரோ பேக்ஸ்லேயே பண்ணுறாங்க. க்ரோ பேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 அடி, 4 அடி 4 அடி அகலம், 3 அடி ஹைட்டு. இதுலேயே நீங்கள் வந்து சிம்பிளாக ஒரு பேக்கில் ஆரம்பிக்கலாம். ஒரு பேக்கில் ஆரம்பித்தா what is cost ஒரு 10,000 ரூபாயில நீங்கள் ஆரம்பிச்சிக்கலாம். 10 கோடி வரைக்கும் கூட போடலாம், உங்களோட குவான்டிட்டி ஏரியா பொறுத்து. இந்த மண்புழு பிஸ்னஸில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இது ஹார்ம்லெஸ், ரெண்டாவது இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன கேட்டிங்கன்னா ஏரியா வந்து நிறையா பிடிக்கும். இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ ஒரு ஃபேக்ட்ரினா நீங்கள் ஒரு பில்டிங் கட்டி அதுக்குள்ளே எல்லா மிஷினரி எக்யூப்மெண்ட் வச்சிடலாம். பட் ஆனால் இது அப்படி கிடையாது. நீங்கள் பெட்டு போடணும். ஏன்னா நீங்கள் சாணியை வந்து ஒரு பெரிய லெவலில் குமிச்சு நீங்கள் உரம் தயார் பண்ணணும்னா முடியாது. ஏன்னா காரணம் சாணியில் இருக்க சூடு வந்து அந்த உற்பத்தியை ரெடி பண்ண விடாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பெட்டு சிஸ்டம் தான் பெஸ்ட்டு சிஸ்டம். ரெண்டாவது நிழல் அதுக்கு தேவை, ஏரியா நிறையா தேவை, தண்ணி நல்லா தேவை. அந்த புழுக்களை வந்து நீங்கள் கரெக்டான முறையில் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னா தாராளமாக அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுன்னா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செகண்ட் ரா மெட்டீரியல் கிடைக்கிற மாதிரி பார்த்து.
சார், மூலப்பொருட்கள் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தால் இருக்கும், மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருட்கள் என்ன சார் மெயினாக தேவைப்படுங்க?
சார் மெயினாக பார்த்தீங்கன்னா மாட்டுச்சாணம் தாங்க சார். மாட்டுச்சாணம். செகண்ட் வந்து காய்கறி வேஸ்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இலதலைகள், அப்புறம் இந்த நம்ம பக்கத்தில் நிலக்கோட்டை மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே இருக்கிற பூ வேஸ்ட்ஸ் எல்லாமே போடுவோம் சார். எந்த ஒரு மெட்டீரியல்ஸ் அக்ரிகல்ச்சரல் வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த அக்ரிகல்ச்சர் வேஸ்ட் மக்கக்கூடிய தன்மையில் இருந்துச்சுன்னா எல்லாமே சூப்பர் தாங்க சார். இப்போ ஒவ்வொன்றிலையும் ஒன்று இருக்குது. இப்போ வாழை மட்டையெல்லாம் போட்டிங்கன்னா பொட்டாசியம் நிறையா இருக்கும். ஸோ அந்த மண்புழுவில் அது கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே மாதிரி பசுமாடுகள் வந்து நல்லா புற்கள் மேயறதுக்கும் அதோட ரிசல்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வக்கீல் சாப்பிட்டு வரக்கூடிய சாணி அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மக்கக்கூடிய பயோடிகிரேடபிள் எந்த மெட்டீரியல் இருந்தாலும் அது மூலப்பொருளாக யூஸ் பண்ணுறோம். பட் 80% சாணி, 20% அதர் மக்கக்கூடிய மெட்டீரியல், இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டால் மண்புழுவோட ரிசல்ட் நல்லா இருக்கும் சார். மண்புழு உரத்தோட ரிசல்ட் நல்லா இருக்கும்.
சார், இப்போ மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு பயிற்சிகள்லாம் நீங்க கொடுக்குறீங்களா சார்?
ஆமாம், தாராளமாக கொடுக்கலாம். அப்படி நாங்கள் யாரையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதே இல்லை. யார் வந்தாலும் சரி அவங்களுக்கு நாங்கள் ஓப்பன் டு எண்ட் சொல்லி கொடுத்துருவோம், A to Z. அதுக்கு சில இதில் இப்போ காந்திகிராம் யூனிவர்சிட்டியில் எங்களுக்கு MOV இருக்குது. நம்ம Rasi vermicompost industry Gandhi Gramam university இருக்குது. அவங்களோட சேர்ந்து நம்மளோட டைப் இருக்குது. அப்புறம் ப்ளஸ் நிறைய யூனிவர்சிட்டியில் நம்மளை கூப்பிடுவாங்க, காலேஜஸில் கூப்பிடுவாங்க. அந்த பசங்களுக்கு ட்ரைனிங் அங்கே கொடுப்போம், இல்லாட்டி அவங்க இங்கே வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. பயிற்சி கட்டணம்ன்றது ரொம்ப பெருசாக இருக்காது. ஒரு ஆள் இப்போ ஒரு குரூப்பாக வந்தாங்கன்னா ஒரு ஹெட்டுக்கு வந்து 200 ருபீஸ் நான் இருக்கிறேன்.
அவ்வளோதாங்களா
ஆமாம், அவ்வளோதான், ஒரு அவ்வளோதான், ரொம்ப இல்லை. எதுக்கான மற்ற செலவுக்காகத்தான். அப்புறம் ப்ளஸ் இப்போ இண்டிவிஜுவலாக வர்ற மாதிரி இருந்துச்சு, 2 பேர் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் காஸ்ட் ஆகும், அவ்வளோதான். நான் இருக்கிறேன், நம்ம ஆஃபீஸில் இருக்கிறாங்க, டெக்னிக்கல் ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க, எல்லாருமே பயிற்சி கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். பயிற்சின்றது ஒரு நாள் பயிற்சி போதுமானது அதுக்கு. பட் நீங்கள் ஒரு மண்புழு உற்பத்தி தொழிற்சாலை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது உங்களோட ரா மெட்டீரியல் சோர்ஸ், உங்களுடைய ஸ்பேஸு, வாட்டர் நல்ல குவாலிட்டியான வாட்டராக இருக்கணும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங், இந்த நாளையும் நீங்கள் உங்களுக்கு என்ஷூர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக இது பண்ணலாம்.
சார்? இப்போ இந்த ராசி ஆர்கானிக்ஸ்ல மண்புழு உரம் மட்டும்தான் தயாரிக்கிறீங்களா, இல்லை மற்ற உரங்கள்லாம் நீங்க தயாரிச்சிட்டு இருக்கீங்களா சார்?
இல்லை சார், மண்புழு உரம்ன்றது மேஜர் பார்ட்டு.
சரிங்க
மற்ற உரங்கள்னா இப்போ ஃபார்ம் யார்டு மண்ணு சொல்லுவாங்க, தொழு உரம், நல்ல மக்கின சாணி உரம், ஆட்டு உரம் இருக்கு இல்லைங்களா, ஆட்டு உரம், மக்கின ஆட்டு உரம். அதுக்கப்புறம் பஞ்சகாவியா இருக்குது, மீனமிலம் இருக்குது, ஜீவாமிர்தம் இருக்குது, வெர்மி வாஷ் இருக்குது, ஹியூமிக் ஆசிட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அக்னி அஸ்திரம் சொல்லுவாங்களே, பூச்சி வெரைட்டி, அது ரெடி பண்ணி தரோம். வேப்பங்கட்டை கரைசல் தேவைப்படுறப்ப பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம் லிக்விட் ஃபெர்டிலைசர் நிறையா பண்ணுறோம். இந்த இதுவும் மண்புழு உரமும் சேர்த்து பண்ணுறோம். ஏன்னா ஒரு இயற்கை உரங்கள்னு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் மட்டும் நம்ம தனியாக பண்ணிட முடியாது. எல்லா உரத்தையும் நம்ம மாற்றி மாற்றி போகிறனாலே ஒரு பிளான்ட்டுக்கு வந்து ஃபுல் பலனும் கிடைக்கணும்.
சார். இந்த மண்புழு உரத்துக்கு வந்து சந்தைகள் வந்து எந்த அளவுக்கு இருக்கு சார்?
சார், இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஆர்கானிக்காக பண்ணணும் அப்படின்னு வருது. எப்படி இப்போ மொபைல் சந்தை வந்து பீக்கில் இருக்கோ, இன்னொரு 10 to 20 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ஃபுட்டுக்கான சந்தை வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது. மேபி இப்போ வந்து அவேர்னஸ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. எல்லாருமே நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும் வைக்கணுன்றது வந்து இன்னொரு 10 to 15 இயர்ஸில் வந்து உங்களுக்கு it will reflect. So அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இயற்கை உரங்கள் தேடுவாங்க. ஸோ மார்க்கெட்டிங் நல்லா இருக்குது. பட் என்னென்னா பிகினிங்கில் கொஞ்சம் நீங்கள் எல்லா பிஸ்னஸ்லையும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கிறது நீங்கள் you have to do some work, struggle பண்ணித்தே ஆகணும். But there will be opportunity. உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நல்லா பண்ணலாம். ஃபியூச்சர் வந்து மார்க்கெட்டிங் நல்லா இருக்குங்க சார். இயற்கையாக பண்ணுறவங்க, இப்போ மாடி தோட்டம் பண்ணுறவங்க, நர்சரிக்கு, லேண்ட்ஸ்கேப்பிங்க்கு, எல்லா ஃபார்ம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த மண்புழு உரத்தை இப்போ வந்து நல்லா வாண்டட் இருக்குது. அதனால ஃபியூச்சருக்கு வந்து மண்புழு உரம் நல்லா இருக்குங்க சார்.
சார், இப்போ இந்த மண்புழு உரம் தயாரிப்பு தொழிற்சாலை ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு கவர்மெண்ட் வந்து எந்த மாதிரியான சப்போர்ட்லாம் பண்ணுறாங்க சார்?
சார், இப்போ ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் MSME apply பண்ணிடுங்க.
சரி.
அது ஒன்று ஃபஸ்ட்டு. அப்புறம் GST registration கண்டிப்பாக இருக்கணும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா அந்த வேளாண் துறையில் வந்து உரம் உற்பத்திக்கான சான்றிதழ் கொடுப்பாங்க. இப்போ சீட் சர்டிஃபிகேட்ஸ் மாதிரி இது வந்து உர உற்பத்திக்கு ஃபெர்டிலைசர் மேனுஃபேக்சரிங், ஃபெர்டிலைசர் விற்பனை வேறு, விற்பனைக்கு வேற, உற்பத்தி வேறு. நம்ம வாங்கி வச்சிருக்கிறது மேனுஃபேக்சரிங் சர்டிஃபிகேட்ஸ். நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வந்து ஃபார்ம் 1A 1Cன்னு இருக்குது. நீங்கள் வேளாண் துறையை நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் அவங்க அந்த சர்டிஃபிகேட், இந்த 3 சர்டிஃபிகேட் நம்ம கம்பல்சரியாக வேணும் உங்களுக்கு. இதாவது நீங்கள் விற்பனை பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு தனிப்பட்ட சர்டிஃபிகேட். இந்த உரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உரத்தோட சேர்ந்து வருது. பட் இந்த 3 சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் ஒரு மண்புழு உற்பத்தியை ஆரம்பிக்கலாம். கவர்மெண்ட் வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி PMEGP வந்து உங்களுக்கு ரூரல் ஏரியாவுக்கு வந்து 35% சப்சிடி கொடுக்குறாங்க. இதே இது அர்பனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 25% வரைக்கும் சப்சிடி கொடுக்குறாங்க. லேடிஸாக இருந்தால் எந்த சைடாக இருந்தாலும் 35% சப்சிடி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து KVIC, KVIB, டிக்கு இதில் நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு இந்த சப்சிடி ஒர்க்ஸ் எல்லாம் நிறையா கிடைக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் தாராளமாக அப்ரோச் பண்ணி நீங்கள் கவர்மெண்ட் சைட்லேருந்து you can take the support. Second வந்துன்னா இப்போ மற்ற செயற்கை உரங்களுக்கு எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் வந்து மானியம் நிறையா தர்றாங்க. So we expect the same. இப்போ நீங்கள் ஆர்கானிக் ஃபெர்டிலைசருக்கு இந்த மாதிரி மானியம் கொடுத்தா இன்னும் அது நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும்.
சார், இந்த மாதிரி ஒரு மண்புழு உர தொழிற்சாலை வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு வருஷத்துக்கு வந்து எவ்வளோ வந்து வருமானம் வந்து நம்ம சம்பாதிக்க முடியும் சார்?
கண்டிப்பாக சார். சார், வருமானம்ன்றது இது வந்து ஒரு சோசியலாகவும் ஒரு டெடிக்கேஷனாகவும் ஒர்க் பண்ணுறது சார். நாங்கள் வருமானம்ன்றது செகண்டரி இல்லைன்னு இல்லை, வருமானம் இருக்கணும். வருமானம் இல்லைன்னா எந்த பிஸ்னஸ்லையும் நம்ம வந்து பண்ண முடியாது. இப்போ உங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்தாங்க சார். நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 10 டன்னு ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்கன்னா இப்போ அதுக்கு ஒரு ரேட் வருங்க சார். இப்போ ஒரு டன்னுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ருபீஸ் இல்லைன்னா 1000லேருந்து ஒரு 1200 ருபீஸ் மேக்ஸிமம் நல்லா, சம்டைம்ஸ் 500 ருபீஸ் இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா ஒரு 10 டன் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க சார். இப்போ ஒரு நான் சொல்கிறது ஒரு மாதத்துக்கு நாங்கள்லாம் மினிமம் வந்து 200 டன்ஸ் ப்ளஸ் பண்ணுறதுனால எங்களுக்கான அந்த மாதிரியான ரேட்டில் ஒரு பண்ணிக்கலாம் சார். நல்ல வருமானம்ன்றது பெரிய கம்பெனியில் அளவுக்கு இருக்காது, ஆனால் இதில் மோசமும் இருக்காது. We can run the show அந்த மாதிரி இருக்குது சார்.
சார், ஒரு கிலோ மண்புழு உரம் நம்மக்கிட்ட வந்து டைரக்ட் ஃபேக்ட்ரி சேல்னால எவ்வளோ ருபீஸ்லேருந்து கிடைக்குங்க, எவ்வளோ ரூபாயிலேருந்து கிடைக்கும்?
சார், நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 டன்ஸ்க்கு மேலே எடுக்கிறாங்கன்னா ஒரு 7 ருபீஸ் பெர் கேஜின்னு கொடுக்குறோங்க சார். இது நம்ம ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே wholesale பிளான்ட்டு தான் இது. ஸோ அப்போ நம்மளோட மினிமம் ஆர்டர் வந்து 10 டன்ஸ் அப்படின்றப்ப 7 ருபீஸ் பெர் கேஜி கொடுப்போம். இன்கேஸ் நம்ம இங்கே இருக்கிறனால இது தெரிஞ்சு நிறைய பேர் வர்றாங்க, யூடியூப்ஸை பார்த்துட்டு வர்றாங்க, எங்களுக்கு கொஞ்சமாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அப்படி கேட்குறவங்களுக்கு நாங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரீட்டைலாக தனியாக ஒரு செக்ஷன் காலையிலேயே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இதே இது வெளியில் அனுப்புகிற மாதிரி இருந்தால் 10 ருபீஸ் ஆயிரும். ஏன்னா காரணம் நாங்கள் பேக்கிங் பண்ணணும், இங்கிருந்து லோடு எடுத்து கொண்டு போய் எம்எஸ்எஸ்லேயோ ஏகேஆரோ ஏதோ ஒரு லாரி டிரான்ஸ்போர்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக ஆனால் செலவு எல்லாம் சேர்த்து ஒரு 10 ரூபா அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணுறேன் sir per KG. So 7 to 10 ருபீஸ்னு வச்சுக்கோங்க சார். இது வந்து நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து மாறுங்க சார் அது.
சார், இப்போ உங்களுக்கு வந்து மண்புழு உரம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 1 கிலோவாக இருக்கலாம், இல்லை ஒரு டன்னாக இருக்கலாம். எப்படி ஆர்டர் பண்ணுறது?
ரெண்டு இருக்குது. இப்போ நம்ம wholesale கொடுக்குறோம், ரீட்டைல் கொடுக்குறோங்க. ரீட்டைலுக்கு ஒரு தனி நம்பர் இருக்குது, நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். 9994599698 இருக்குது. இல்லை உங்களுக்கு wholesale 10 டன்னுக்கு மேலே வேணும் அப்படின்னா என்னோட நம்பரை நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். அவங்க ஒருவேளை ரீட்டைலில் சம்டைம்ஸ் ரீச் ஆகலைன்னா அவங்களையும் கூப்பிடலாம். இல்லை wholesale என்ன ரீச் ஆகலைன்னா அந்த நம்பருக்கு இல்லை. ரெண்டு நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் நான் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மோஸ்ட்லி கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறோம். இன்கேஸ் அவைலபிளாக இருந்தோம்னா கண்டிப்பாக அவங்க காலுக்கு நான் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் கொடுப்பேன்.